Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க பார்த்தா நிலாவுடைய வீட்டை காட்டுறாங்க. தேனு ரொம்ப சோகமா முகமெல்லாம் வாடி போய் உட்காந்துருக்காங்க. அதை பார்த்துட்டு மதி வந்து, என்னத்த ஒரு மாதிரியா இருக்கீங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், இல்ல மதி, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி தேனு கேட்கவும், என்ன நாள் என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், இன்னைக்கு நிலாவுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு தேனு பார்த்தா முகமெல்லாம் வாடி போயிருக்காங்க. அப்பதான் மனோகரும் வராரு. என்ன தேனு உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்கவும், மாமா அதெல்லாம் இல்ல, இன்னைக்கு நிலாவுடைய பிறந்த நாள்ல அதான் அத்தை ஒரு மாதிரியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மதி சொல்லவும், ஆமா இன்னைக்கு நிலாவுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி மனோகர் பார்த்தா ரொம்ப அப்செட்டா வந்து உட்கார்ந்துடுறாரு. மனோகரும் தேனும் பார்த்தா நிலாவை பார்க்கணும் போல இருக்கு. அப்பதான் இங்க பார்த்தா மதி கிட்ட தேனு, மதி எனக்கு நிலாவை பார்க்கணும் போல இருக்கு, அவளுக்கு ஃபோன் பண்ணு, அவளுக்கு வீடியோ கால் போட அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தேனு சொல்லவும், அத்தை அன்னைக்கு நடந்த பிரச்சனையில இருந்து நான் நிலாவுக்கு எத்தனையோ தடவை ஃபோன் பண்ணிட்டேன், ஆனா ஒரு தடவை கூட அவன் என் ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை. நானும் எவ்வளவோ மெசேஜ் பண்ணிட்டேன், ஆனா ஒரு மெசேஜ் கூட அவ ரிப்ளை பண்ணவே இல்லை. இப்ப நான் ஃபோன் பண்ணா மட்டும் எடுக்கவா போறா அப்படின்னு சொல்லி மதி சொல்லவும், அவ்வளவு கோமாவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க தேனும் ரொம்ப நிலாவை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னங்க எனக்கு நிலாவை பார்க்கணும் போல இருக்குங்க, அவளை நம்ம எவ்வளவு ஆசை ஆசையா வளர்த்தோம், அவ்வளவு உருகி உருகி வளர்த்தோம், அவ இல்லாம அவளை பார்க்காம, அதுவும் இன்னைக்கு அவளுடைய பிறந்த நாளுங்க, எனக்கு அவளை பார்க்கணும் போலயே இருக்கு, எதுக்கு தேனு இப்ப அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதான் தாஸ் வந்துகிட்டு இருக்காரு. என்னப்பா என்ன ஆச்சு, அம்மா ஏன் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாசு கேட்கவும், தாசு எனக்காக ஒரு உதவி பண்ணுவே அப்படின்னு சொல்லி தேனு கேட்கவும், என்னம்மா ஏன் இப்படி எல்லாம் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாசும் கேக்குறாரு. என்ன நிலா வீட்டுக்கு கூட்டிட்டு போறே அப்படின்னு சொல்லி தேனு கேட்டதும், மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாசு சொல்லவும், தாசு பரவாயில்ல தாசு, அவன் நம்மளை எவ்வளவு வேணா பேசிட்டு போகட்டும், இருந்தாலும் நம்ம பண்ணது தப்பு தானே தாசு, இருந்தாலும் அவ நம்ம மேல எவ்வளவு கோவப்பட்டாலும் நான் அவளை பெத்தவ, அவளை பார்க்காம என்னால இருக்க முடியல. இன்னைக்கு அவளுடைய பிறந்த நாள், அவளுடைய பிறந்த நாள்ல நம்ம வீட்டுல எவ்வளவு கொண்டாடுவோம், அவ பிறந்த நாள் அன்னைக்கு இந்த வீடு எவ்வளவு கலகலன்னு இருக்கும், அவளுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா இருப்போம், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு கொடுப்பேன், என் பின்னாடியே சுத்திக்கிட்டே இருப்பா. இப்படிப்பட்டவளை விட்டுட்டு இன்னைக்கு அவ பிறந்த நாள், எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது தாஸ், என்னைய அவ வீட்டுக்கு மட்டும் கூட்டிட்டு போயேன், அவளை ஒரே ஒரு தடவை மட்டும் நான் பாத்துக்கிறேன், அவ என்ன பேசினாலும் பரவாயில்ல தாசு, என்னை கூட்டிட்டு போ தாசு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தேனு தாசு கிட்ட ரொம்ப கெஞ்சவும் மனோகரும் பார்த்தா அமைதியா இருக்காரு. என்னம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நம்மளே வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போனவ வீட்டுக்கு நம்ம ஏமா போகணும், அங்கே போனா மட்டும் நமக்கு என்ன மரியாதை கிடைக்க போதா, இல்ல உங்களை பார்த்ததும் வேகமா ஓடி வந்து அம்மானு கட்டி பிடிக்க போறாளா, இல்ல உங்களை பத்தி எதுவும் பேச போறாளா, எதுவுமே கிடையாது. நம்மளை பார்த்தா ஏதோ ரோட்ல போறவங்களை பாக்குற மாதிரி திரும்பிக்கிட்டு போவோம். அப்படி இருக்கையில எதுக்குமா நமக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி தாசு தேனு கிட்ட எவ்வளவோ சொல்றாரு. ஆனா பார்த்தா தேனு கேக்குற மாதிரியே இல்ல. இங்க மனோகரும் ரொம்ப அமைதியாவே இருக்காரு. அப்பதான் தேனு மனோகர் கிட்ட, எங்க நான் தாசை கூட்டிட்டு நிலா வீட்டுக்கு போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லி மனோகர்கிட்ட கேட்டதுமே மனோகர் பார்த்தா போன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, போக வேணான்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, அமைதியாவே இருக்காரு. பாருமா, அப்பா அமைதியா இருக்கிறத வச்சு தெரிஞ்சுக்க, அவங்க எல்லாம் போறதுக்கு அப்பாக்கு விருப்பமே கிடையாது. நீ இங்கேயே இரேம்மா, அவன் நம்ம தான் வேணான்னு தூக்கி போட்டு போயிட்டாளே, அப்படி ஒரு பொண்ணே இல்லைன்னு மறந்துறேன், அதான் உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாசு பேசினதும், போதும்டா, நான் அவளை பெத்தவ, அவ மேல எவ்வளவு வேணா நான் கோவப்படலாம், அடிக்கலாம், அதே மாதிரி அவளும் என் மேல எவ்வளவு வேணா கோவப்படலாம், ஆனா நான் அவ பெத்தவ இல்லைன்னு ஆயிராதுலடா, அவளோட இன்னைக்கு பிறந்த நாளுடா, என்னால அவளை பார்க்காம இருக்க முடியல, நான் அவளை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொன்னதும் அப்பதான் மனோகர், தாசு நீ அம்மாவை கூட்டிட்டு நிலா வீட்டுக்கு போ, அவ இங்க என்ன பண்ணாலும் சரி, இவளுக்கு அவட்ட அசிங்கப்பட்டாதான் மனசு ஆறுனா பரவாயில்ல, நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உள்ள எந்திரிச்சு போயிறாரு. தாசு வா தாசு போலாம் அப்படின்னு சொல்லி தேனு கூப்பிட்டதும் சரி என்னமோ அங்க போயிட்டு அவ ரொம்ப பேசினான்னு வைங்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாஸ் இங்க இருந்து சொல்லியே கூட்டிட்டு போறாரு. தேனும் தாசும் நிலா வீட்டுக்கு போறாங்க. வாசல்ல பார்த்தா ஒரு பெரிய கார் வருது. இந்த காரை பார்த்ததுமே நிலாவுக்கு தோணுது, இது அப்பாவுடைய காராச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாக்குறாங்க. வாசல்ல பார்த்தா நடேசன் உட்கார்ந்து இருக்காரு. ஏமா நிலா, ஓ வீட்டுல இருந்துதான் யாரோ வராங்கன்னு நினைக்கிறேமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும் இங்க நிலாவும் பல்லவனும் வேகமா வராங்க. கார்ல இருந்து பார்த்தா தேனும் தாசும் இறங்குறாங்க. இங்க தேனை பார்த்ததுமே நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா அப்படின்றதுனால வேகமா ஓடி போய் மா மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா தேனு பக்கத்துல போய் பேச போறாங்க. அப்புறம்தான் பார்த்தா தேனு வீட்டுல பண்ண எல்லா விஷயமும் ஞாபகம் வருது. இவங்க கிட்ட நம்ம என்ன பேசுறது, எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், என்ன நிலா என்னை பார்த்ததும் ஓடியாந்த, இப்ப என்னன்னா எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேக்குற அப்படின்னு சொல்லி தேனு கேட்கவும், பாத்தியாமா பாத்தியா, நான் இதுக்குதான் சொன்னேன் இங்க வரக்கூடாதுன்னு, அவ ரொம்ப மாறிட்டாமா, நம்மளாம் பெருசே இல்ல அவளுக்கு, அதனால நீ ஆயிரம் தான் அவ மக மகன் நினைச்சு நீ உருகுனாலும் அவ இப்படித்தான் நடந்துக்கிடுவா, இந்த அவமானம்லாம் உனக்கு தேவையா, அதுக்காகத்தான் திருவண்ணாமலையில இருந்து இங்க சென்னைக்கு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தாசு கேட்டதும், தாசு நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேனு, என்ன நிலா எப்படி இருக்க, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி தேனு கேட்டதும், ஏன் நான் நல்லா இல்லைன்னா என்னை அங்க கூட்டிட்டு போய் ஏதாவது பண்றதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா பேசுனதும், என்ன நிலா நீ இன்னும் அதை மனசுல வச்சுக்கிட்டு, நான் பண்ணது தப்புதான் நிலா, உன்கிட்ட நான் அதுக்கு காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேனு பார்த்தா சட்டுன்னு நிலாவுடைய காலில் விழுக போவோம். மா மா என்ன பண்றீங்க, எந்திரிங்க முதல்ல, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணி நீ தர்ம சங்கடப்படுத்த வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், இங்க பாரு நிலா, இன்னைக்கு உன் பிறந்த நாள், இன்னைக்கு உன் பிறந்த நாள் அதுவுமா உன்னைய பார்க்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு, நம்ம வீட்டுலாம் உன் பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவோம், கொஞ்சம் அதெல்லாம் நினைச்சு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொன்னதும், சரிம்மா உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா தேனை உள்ள கூப்பிட்டதும் அப்ப தாஸ் அங்கேயே நிக்கவும் உள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு தேனும் பார்த்தா கூப்பிடுறாங்க. தாசும் தேனும் பார்த்தா இங்க உள்ள வராங்க. இதை பார்த்துட்டு வேகமா சேரன் வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிட்டதும் தேனும் தாசும் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்றாங்க. தேனு அப்பதான் முத தடவை வீட்டுக்கு வர்றதுனால வீடை முழுக்க சுத்தி பாக்குறாங்க. அங்கங்க பாக்குறாங்க. பார்த்தா பழைய பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கவோ, என்ன வீடு இப்படி இருக்கு, இந்த வீட்லயா நிலா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேனு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தாசு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்ததுனால தாசுக்கு இந்த வீடை பத்தி தெரியும். அம்மா காஃபி சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் எதுனாலும் பரவாயில்ல நிலா அப்படின்னு சொல்லி தேனு சொல்றாங்க. சேரன் பார்த்தா வேகமா காஃபி எல்லாம் போட்டு எடுத்து வந்து கொடுக்குறாரு. எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும் ஆ நல்லா இருக்கேன்பா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும் ஐயோ அம்மா பரவாயில்ல, எதுக்கு நீங்களா மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நிலாவுடைய பிறந்த நாள்ல அதான் நிலாவை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் அவர்கிட்ட சொல்லிட்டு தாசை கூட்டிட்டு நிலாவை பாக்குறதுக்காக வந்த முகத்தை பார்த்தாலே புரியுது நீங்களாம் எங்க மேல பயங்கரமான கோவத்துல இருப்பீங்க, இருந்தாலும் நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனு பார்த்தா சேரன் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கவும் இதை நிலா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஐயோ அம்மா பரவாயில்ல, என்ன குடும்பம்னு இருந்தா ஆயிரம் சண்டை சச்சரவெல்லாம் இருக்கத்தான் செய்யும், விடுங்கம்மா, இருந்தோ நிலாவோடைய பிறந்த நாள் சொல்லி நிலாவை பார்க்க வந்தீங்களே அதுவே போதும், நிலா ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் தேனு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நிலா மா அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும் நல்லா இருக்காரு நிலா அப்படின்னு சொல்லி தேனு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.